வணக்கம் நண்பர்களே, திண்டுக்கல் மாவட்டம் செங்குறிச்சி கிராமம் எஸ் பாண்டியனூர் நது தொகுதிக்கு இதுதான் கடைசி பகுதி நண்பர்களே. இங்கே பாருங்கள், இந்த ஒரு பேனல் 20,000 ரூபா. இதை கல்லை விட்டு எரிஞ்சு உடச்சி விட்டாங்க. கேட்டால் இந்த ஒன்றால் வளத்திலிருந்து கல் காற்றுக்கு பறந்து வச்சு பறந்து வந்து உடச்சி பிடிச்சுன்னு சொல்கிறாங்க நண்பர்களே. நீங்கள் நம்புவீங்களா? 20,000 ரூபா ஒரு பேனல். இந்த 4 பேனல் 80,000 ரூபா. அதுவும் இல்லாமல் இப்போ இந்த 2 பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிமிஷம் இதை பாருங்கள், நான் அப்புறம் மற்ற விளக்கத்தை சொல்கிறேன். 4 பேனல் இருக்குதுங்களா? அதே மாதிரி அதில் 2 பேனல் இருக்குதுங்களா? அது மட்டும் இல்லை, எங்களுக்கு மின்சார வசதி பக்கத்துலேயே இருக்குதுங்களா? அந்த இடமும் நம்ம இடம் தான் நண்பர்களே. ஆனால் மின்சார வசதி இருக்குது, இருந்தாலும் கூட கரண்ட் போட விட மாட்டேங்கிறாங்க கூட்டு போட்டாங்கிறனால. அதனால் இந்த ஐடியா பண்ணி போட்டுருக்குறோம். இது என்னுடைய மொபைல் நம் நண்பர் என்னுடைய மொபைல் நம்பர் நண்பர்களே. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐடிஐ முடிச்சிருக்கேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் உங்களுக்கு பண்ணுறேன் நண்பர்களே. ஃபோன் நம்பர் நல்லா தெரியுதுங்களா? இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கல்லை விட்டு எரிஞ்சு உடச்சி விட்டாங்க. நான் காற்றுல வந்து இந்த 1.5 ஹைட்டில் விழுந்து உடச்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களால் நம்ப முடியுமா? இப்படி உடச்சும் கூட நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பணம்னு பார்க்கல, கடனுக்காக நாங்கள் போயிட்டு தான் நண்பர்களே இருக்கிறோம். விவசாயம் பண்ணுறது தொழிலும் பார்க்குறோம், வேலைக்கும் போய்க்கிறோம். ஆடு இருக்குது, ஆடு மேய்ச்சிக்கிறோம். இந்தா இருக்குது பார்த்தீங்களா? இந்த வருஷத்தில் மட்டும் எங்களுக்கு 25 ஆடு குட்டி இறந்துருக்குது நண்பர்களே. அப்பாவும் இறந்துட்டார், அம்மா தான் பார்க்குறாங்க. பேனல் இருக்குது பாருங்கள். நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்திருந்தேன். என்னை நம்பி நீங்கள் சோலார் பேனல் வாங்கலாம். நாங்களும் ஒருத்தவங்கள்ட்ட மூலியமாக தான் கேட்டு பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், நல்லா ஒர்க் ஆகுது. நம்பிக்கை இருந்தால் எங்களுடைய மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்கன்னா எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு உங்களுக்கு பண்ணுறோம். எலக்ட்ரிஷியன் ஒர்க்கிங் பண்ணுறனால நான் அங்கிட்டு போயிடுறேன், தம்பி தான் பார்க்குறாங்க. ஏதோ ஒரு நல்லது கெட்டது மட்டும்தான் நண்பர்களே எங்கள் ஊருக்கு நான் வந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ள முடியும். நாங்களும் இந்த இடத்துக்கு வாங்கினது பேனலுக்குலேருந்து அனைத்து கடன்களுக்குமே வேலைக்கு போனால் தான் கடனை கட்ட முடியும். விவசாயம் பண்ணாலும் அதில் லாபம் கிடைக்கவே மாட்டேங்குது நண்பர்களே. விவசாயம் பண்ணுற எல்லா மக்களுக்குமே தெரியும் விவசாயத்தில் எவ்வளோ நஷ்டப்படுற வருதுன்னு. அதனால் நான் தென்னங்கன்று போட்டு நான் வேலைக்காக கிளம்பிட்டேன். என்னுடைய கூட பிறந்த தம்பி தான் பார்த்துட்ருக்காப்படி. ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கேன் நண்பர்களே நிறையா, பாருங்கள். இந்த பேனல் உடஞ்சதுனால இந்த பேனல் எப்படி கிளியராக இருக்குதுன்னு பாருங்கள் நண்பர்களே. தான் பார்க்குறீங்களா? இது கிளியராக இருக்கா? அது உடஞ்சதுனால எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து காற்றுல வந்து பறந்து உடஞ்சி போச்சு அப்படிங்கிறாங்க. சத்தம் போடுறதுக்கு அப்படி சொல்கிறாங்க. ஒன்றரை காலத்தில் காற்று அடித்து தான் உடச்சிருக்கும், நீ ஏன் சண்டை போடுறீங்கன்னு சண்டை கட்டுறாங்க நண்பர்களே. நாங்கள் இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் நண்பர்களே விவசாயம் பண்ணி அது சந்தைக்கு பொருள் ஏற்றி அங்கே 100க்கு 10 ரூபா கமிஷன் நண்பர்களே. தென்னை மாதிரி எல்லா காய்கறிகளுக்குமே 10 ரூபா கமிஷன் தான். போய் இந்த விவசாயம் பண்ணுற அனைவருக்குமே தெரியும். பாருங்கள்.